ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் ஒரு முக்கியமான டாபிக். உங்கள் வீட்டில் நாறுதா, குப்பைலாம் அதிகமாக இருக்கா? அந்த குப்பை நாற்றம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு எல்லாரும் கேட்பீங்க. ஆமாங்க, அந்த குப்பை எடுக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரிப்பன் மாளிகையில் ஒரு 13 நாளாக ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பதவியை வந்து நிரந்தரமாக்கணும், பிஎஃப் இஎஸ்சின்றத பண்ணி கொடுக்கணும், நிரந்தர பதவி உயர்வை கேட்டும் நிரந்தரமாக பணி நியமனத்தை கேட்டுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது போன ஆட்சியில் அதிமுக ஆட்சி இருக்கிறப்ப திமுக போராட்டம் பண்ணாங்க. இப்போ வந்து எலெக்ஷன் அடுத்த வருஷம் வரப்போகுது. ஸோ மறுபடியும் போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ துப்புரவு பணியாளர்களை நிரந்தர வேலை வாய்ப்பு வேணும்ன்ட்டு பல சினிமா பிரபலங்களும் இப்போ நேரில் போய் ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இப்போ பேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. சேகர் பாபும் கே.என். நேரு அவர்களும் பேசிட்டாங்க. ஆனால் எந்த விதமான ஒரு இதுவும் நடக்கலை. ஸோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றமே அவங்கள வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த போராட்டத்தை கலைச்சி விட உத்தரவு போட்டாங்க. ஆனால் இந்த போராட்டம் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. இதுக்கான காரணங்கள் பல சொல்லிட்டு போகலாம். நம்ம வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் அவங்க அள்ளுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம மற்ற பிரச்சனை மாதிரி அவங்க அள்ளையக்கூடாது. ஏன்னா நம்ம எடுக்க நினைக்கிறத, அசிங்கப்படுறத வந்து அவங்க எடுத்து நம்ம வீட்டை வந்து சுத்தமாக்குறாங்க. துப்புரவு பணியாளர்கள் அவங்க செய்கிறது ஒரு புனிதமான தொழில். அந்த புனிதமான தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து நம்ம எப்பவும் மரியாதை கொடுக்கணும். நான் எல்லாரும் மரியாதை கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த துப்புரவு பணியாளர்கள் தன்னுடைய இந்த போக்கு நல்ல ஒரு போராட்டமாக இருக்கு. வந்து அரசு வந்து அமைதியான முறையில் தீர்வு காண தான் வேணும்னு எல்லாரும் பேசியிருக்காங்க. சில பேர் இது பாஜகவும் அதிமுகவும் தூண்டி விடுறதுனால பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கவே பண்ணலையே, இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்தால் இவங்களும் பண்ணுறாங்க, அவங்களும் பண்ணுறாங்கன்னா மக்கள் யார் இது பண்ணுவாங்க? இன்னொருத்தர் ஒர்க் ஃப்ரம் பொலிட்டிக்கல் ஒருத்தர் வந்து பனையூரில் வந்து அவரை போய் பார்த்துருக்காங்களா துப்புரவு பணியாளர்கள். இது வந்து ஏன்னா அரசியல்வாதின்னு ஒருத்தன் வந்துட்டு அவன் இறங்கி போராட்டம் பண்ணணும். மக்களோட மக்களை எங்கே இருக்காங்க அங்கே போராட்டம் பண்ணால் அவர் வந்து பனையூரில் தான் அவரை என்ன போராட்டமாக இருந்தாலும் சரி, யார் என்ன போராட்டம் செய்யறாலும் சரி, பனையூரில் போய் தான் அவரை பார்ப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி அவர். அவர் பேரை சொல்லணும் அவசியம் இல்லை, சொல்கிறப்ப யார் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஸோ நம்ம தவெக விஜயை தான் சொல்கிறோம். நம்ம தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் தான் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்த முதல்வராக ஆகணும்னா இது மாதிரி இறங்கி பண்ணணும், சீமான் மாதிரி நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த பிரச்சனையை வந்து அரசாங்கம் வந்து ஒரு அமைதியான முறையில் கலவரம் வராத மாதிரி ஹேண்டில் பண்ணுறது வந்து சிறந்த முறையில் இருக்குன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.